அனைவருக்கும் வணக்கம். நம்ம கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் சார்பாக டிசம்பர் மாதம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள காசி யாத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காசி யாத்திரையில் காசி, அயோத்தி, நைமிசாரண்யம், ப்ரயாக்ராஜ், கயா, புத்தகயா இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதோட டூர் பேக்கேஜோட காஸ்ட் வந்து 18,799 ரூபா. முன்பணம் வந்து ரூபாய் 6,000. இதில் வந்து நம்ம third AC train ticket, 3 star hotel rooms, AC bus, தென்னிந்திய உணவு இது எல்லாமே உள்ளடங்கும். நம்ம இந்த டூரோட பிளான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ட்ரெயினில் கிளம்ப போகிறோம். ட்ரெயினில் கிளம்பி காட்பாடி ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாரணாசி போக போகிறோம். நம்ம ட்ரெயினில் ஃபுட்டு இன்க்ளூடடு. வாரணாசி போயிட்டு முதல் நாள் காலையில் கங்கா ஸ்நானம் பண்ணுவோம். நம்ம 4 மணிக்கு காலையில் 4 மணிக்கு போவோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு கங்கா ஸ்நானம், செகண்ட் வந்து அங்கே வந்து திதி கொடுக்குறவங்க திதி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம 64 படித்துறையிலையும் போட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு நம்ம வந்து மெயின் கோயிலான காசி விஸ்வநாதர் கோயில் பார்க்க போகிறோம். அங்கே எப்படி 2-3 மணி நேரம் ஆயிரும். அதை முடிச்சோடனே காசி விசாலாட்சி, அன்னபூர்ணி இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த கங்கா ஆரத்தி அந்த நிகழ்வை நம்ம பார்க்க போகிறோம். கங்கா ஆரத்தி பார்த்துட்டு நைட் டிஃபன் முடிச்சுட்டு நம்ம ப்ரயாக்ராஜ் நோக்கி கிளம்பணும். ப்ரயாக்ராஜ் ஏர்லி மார்னிங் ரீச் ஆயிடுவோம். அங்கே வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு திரிவேணி சங்கம் போவோம். அந்த போட்டிங்கில் தான் போகணும். அது நம்ம பேக்கேஜிங்லேயே வந்துடும். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேணிதானம் பண்ணணும். எல்லா தம்பதியுமே உட்காந்து அங்கே வேணிதானம் பண்ணிட்டு நம்ம வந்து படே ஹனுமன் மந்திர் போகணும். படே ஹனுமன் மந்திர் முடிச்சுட்டு நம்ம வந்து 53 சக்தி பீடங்கள் ஒன்றான அந்த அலோபி சங்கரி தேவி பார்ப்போம். அலோபி சங்கரி தேவி பார்த்துட்டு நேருவோட ஆனந்த பவன் வீடு பார்ப்போம். அங்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம நைமிசாரண்யம் கிளம்பணும். நைமிசாரண்யம் போயிட்டு நைமிசாரண்யமில் 108 திவ்ய சந்தேசங்கள் ஒன்றான பெருமாள் திவ்ய தேசம் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கோயில்கள்லாம் பார்த்துட்டு நம்ம அயோத்தி கிளம்பணும். அயோத்தியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ரீராம் ஜென்மபூமி பார்த்துட்டு ராமர் பட்டாபிஷேக மாளிகை, ஹனுமன் கிரகி மந்திர், கனக் ஹனுமன் கிரகி மந்திர், அப்புறம் வந்து நம்ம கனக் பவன், அதுக்கப்புறம் வந்து தசரத் மஹால் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து மறுபடியும் வந்து வாரணாசிக்கு கிளம்பணும். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் நம்ம காலையில் வாரணாசி ரீச் ஆயிடுவோம். வாரணாசி ரீச் ஆகிட்டு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து காலபைரவர் மந்திர் போகணும். காலபைரவர் மந்திரில் போய் எல்லாம் லைனில் நின்று தான் அங்கே சாமி கும்பிடணும். அது ஒரு 1 or 2 hours ஆகும். அதை முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து சங்கடமோச்சன் ஹனுமன் டெம்பிள் போவோம்.
சங்கடமோச்சன் ஹனுமன் டெம்பிள் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பிர்லா மந்திர் பார்ப்போம். பிர்லா மந்திருக்கு அப்புறம் நம்ம வந்து மணி மந்திர், மணி மந்திரில் வந்து 1008 சிவலிங்கங்கள் வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து துளசி மானஸ் மந்திர் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து துர்கா தேவி டெம்பிள் பார்ப்போம். அதுக்கப்புறம் சோழி மாதா டெம்பிள் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு முன்னே நம்ம ஷாப்பிங் போயிடுவோம். ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நம்ம கயா நோக்கி கிளம்பணும். கயாவில் வந்து ஏர்லி மார்னிங் காலையில் எழுந்துச்சி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் முடிச்சுட்டு நம்ம வந்து விஷ்ணுபாத டெம்பிளுக்கு வருவோம். அங்கே வந்து இந்த விஷ்ணுபாத கோயிலில் வந்து நம்ம வந்து 32 பிண்டங்கள் வச்சு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த தர்ப்பண நிகழ்வெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து புத்தகயா நோக்கி கிளம்பணும். புத்தகயாவில் வந்து ஃபஸ்ட்டு மகாபோதி டெம்பிள் பார்த்துட்டு புத்த விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கிற இந்த ஒவ்வொரு நாடும் அங்கே வந்து புத்த இது வச்சுருப்பாங்க, கோயில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நமக்கு சென்னைக்கு ட்ரெயின். ஸோ இந்த கயா சென்னை சென்ட்ரல் ட்ரெயினில் வந்து ஏர்லி மார்னிங் 5:30 கயாலேருந்து எடுப்போம். அந்த ட்ரெயினில் வந்து நம்ம போட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே ட்ரெயின் ஜெர்னி. அதுக்கு அடுத்த நாள் வந்து நான் 10வது நாள் நம்ம சென்னை வந்தடைவோம். சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு வந்தடைவோம். அது அன்னைக்கு நைட்டு வந்து நமக்கு கோயம்புத்தூருக்கு ட்ரெயின், அதை போட் பண்ணிட்டு நம்ம வரணும். இந்த பேக்கேஜில் ட்ரெயின்லேயும் ஃபுட்டு இன்க்ளூடு. கடைசி ஒரு நாள் நம்ம சென்னை வர அன்னைக்கு மட்டும் நம்ம ட்ரெயினில் ஃபுட்டு கொடுக்குறதில்ல, அதை நீங்கள் வெளியே அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கணும். ப்ளஸ் வந்து இதில் வந்து எல்லாம் இப்போ 3 ஷேரிங் இல்லாமல் 2 ஷேரிங் வேணுனாலும் அதுக்கு சில கட்டணத்தில் சில சேஞ்சஸ் வரும். அதை பண்ணிட்டு நீங்கள் வந்து 2 ஷேரிங் ரூம் அவைல் பண்ணிக்கலாம். என்ன டவுட்னாலும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.